வீட்டில் குழந்தைங்களுக்கு இட்லி தோசை இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக அதே இட்லி மாவுலேயே செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடியது தான் இந்த குழி பணியாரம். இது எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாமே வறுபட்டதும் கொஞ்சம் பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போது இந்த வதக்கின வெங்காயம், கொத்தமல்லி, இந்த மசாலாவை இட்லி மாவில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா குழி பணியார தட்டில் ஊற்றிக்கலாம். முதல்ல குழி பணியார தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஆயில் அப்ளை பண்ணால். அதே மாதிரி கிறிஸ்பியாகவும் இருக்கும் ஆயிலோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது. இது போல் ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு தட்டு போட்டு ஒரு 7 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும், வெந்துடும். ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். ரொம்ப ஜாஸ்தி வச்சிடக்கூடாது, கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வேகட்டும், திருப்பி விட்டுடலாம். ஒரு கரண்டியால் திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் 2 கரண்டி யூஸ் பண்ணி திருப்பிக்கிறேன். இப்போது ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபடியும் திருப்பி வச்சுக்கோம்ல, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடிப்பகுதி நல்லா திருப்பும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு சுவையான குழி பணியாரம் நம்ம வந்து செஞ்சிட்டோம். இது வந்து கார குழி பணியாரம். ஸ்வீட் போட்டும் குழி பணியாரம் செய்வாங்க. இது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.